அன்புக்கு இனிய தோழர்களுக்கு வணக்கம். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகில் இருக்கும் அம்பலவாணன்பேட்டை சாதி மோதல் குறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுத்த பேட்டி அனைவரும் அறிந்ததே. B B R Media YouTube channel அதை பதிவு செய்தோம். ஏன் பதிவு செய்தோம் என்றால், உலகத்தில் எந்த மூலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள் குரலை பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களின் குரலாக நிற்பதுதான் B B R Media YouTube சேனலின் கடமை. அந்த வகையில்தான் கடலூர் சாதி கலவரத்தை குறித்து மக்கள் கொடுத்த பேட்டியை பதிவு செய்தோம். அந்த மக்கள் அச்சத்தில் இருப்பதாக நாம் உணர்ந்தோம். அவர்களுக்கு உரிய பாதுகாப்பும் ஆலோசனையும் அரசு கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அதை பதிவு செய்தோம். நாம் கடலூர் சாதி கலவரம் குறித்து மக்கள் கொடுத்த பேட்டியில் இருந்த கருத்துக்களின் அடிப்படையில் பார்க்க முடிகிறது. ஒரு குறிப்பிட்ட சாதி சார்ந்த மக்கள், ஒரு குறிப்பிட்ட மொழி சார்ந்த மக்கள், ஒரு குறிப்பிட்ட இனம் சார்ந்த மக்கள், ஒரு குறிப்பிட்ட நாடு சார்ந்த மக்கள், ஒரு குறிப்பிட்ட நிறம் சார்ந்த மக்கள் என்று யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது மனிதர்களாக பிறந்த நம் ஒவ்வொருவரின் கடமை. ஆனால் சனாதான மதவாத சாதிய பிடியில் இருக்கும் இளைஞர்களும் மக்களும் தங்களது கருத்துக்களை பாதிக்கப்பட்ட தலித் மக்களுக்கு எதிராகவே பதிவு செய்தார்கள். அந்த மக்களின் பேட்டியை பார்த்து அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் கேலி கிண்டல் செய்து ஒருமையில் இழிவுபடுத்தி தங்களது வன்மத்தை தீர்த்து கொண்டதாக அவர்கள் நினைக்கிறார்கள். சாதிய வன்முறைக்கு பாதிக்கப்பட்டவர்களை விட பாதிப்பை ஏற்படுத்திய அந்த இளைஞர்களும் அந்த மக்களும் தான் மிகவும் ஆபத்தான பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக நாம் தொடர்ந்து பேசுகிறோம். கல்வி, பொருளாதாரம், சமூக உரிமை என்கின்ற எதிர்கால சிந்தனை எதுவும் இல்லாமல் சாதி மதவெறி பிடித்து வெறுமனே கலவரம் தூண்டுவது மட்டுமே தங்களது கடமையாக சில அரசியல் கட்சிகள் நினைப்பதால் அதற்கு பலியாக அந்த மக்கள் முன்னிறுத்தப்படுகிறார்கள். ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மலைவாழ் பழங்குடி மக்களின் உரிமைகள் இங்கு பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் சூழலில் ஒன்றாக நின்று போராட வேண்டிய மக்கள் சாதிவாரியாக பிரிந்து நின்று கீழ் சாதி மேல் சாதி எனும் ஆணவ போக்கோடு செயல்படுவது எவ்வளவு ஆபத்தானது என்கின்ற புரிதல் இல்லாதவர்களாக இருப்பது உள்ளபடியே வேதனையான செய்தி. பாதிப்பை ஏற்படுத்திய நபர்கள் பாதிக்கப்பட்டதாக பொய் செய்திகளை பரப்பி குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் இதில் அரசியல் ஆதாயம் தேடும் முயற்சியில் ஈடுபடுவதோடு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அமைதியையும் கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள். கடலூர் குறிஞ்சிப்பாடி அம்பலவாணன் பேட்டையில் இருக்கும் மக்களின் அச்சத்தை போக்குவது நமது கடமை. அந்த மக்கள் தங்களுக்கான பாதுகாப்பு அரணாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தோழர் tirumavalavan ஐ நம்பியிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. அரசு தன் கடமையை ஒருதலை பட்சமாக செய்வதால் தலித் மக்கள் அரசியல் ரீதியாக தங்களின் பாதுகாப்பை தேடுகிறார்கள். அந்த வகையில் தோழர் tirumavalavan ஐ அவர்கள் எதிர்பார்த்தது இயல்பான ஒன்றுதான். அதை வைத்தே அவர்கள் சாதி கலவரத்தை தூண்டுகிறார்கள் என்கின்ற பார்வை மிகவும் பிற்போக்குத்தனமான பார்வை. சமீபத்தில் பாதிக்கப்பட்ட அம்பலவாணன் பேட்டை மக்களை சந்தித்த தோழர் திருமா அவர்களிடம் உரையாடினார். திருமாவின் பார்வை தெளிவான பார்வை என்பதே நமது கருத்து.
ஒருபோதும் எதிர்த்தாக்குதலோ அல்லது சமூக அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் செயல்களிலோ அந்த மக்களை நகர்த்த அவர் முனைய மாட்டார். அவர் பொது நீரோட்ட அரசியலை மிகவும் அழுத்தமாக விரும்பக்கூடிய இடத்தில் அவர் இருப்பதால் அவர் இதை மிக நுணுக்கமாக கையாளுகிறார். நாம் பதிவு செய்யும் வீடியோவிற்கு கருத்து என்கின்ற பேரில் தங்களது வன்மத்தை பரப்பும் பல நபர்களின் உரிமைக்காகவும் நாம் களமாடுகிறோம். தொடர்ந்து களமாடுவோம். அதுவே நமது சமூக நீதிக்கான அடித்தளமாக அமைகிறது. அதை நோக்கித்தான் அனைத்து மக்களையும் முன் நகர்த்தி செல்கிறார் தோழர் திருமா. அடங்க மறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி எனும் வாசகம் மனிதர்களை தாக்குவதும் கலவரம் செய்ய தூண்டுவதுமாக அமைகிறது என்று பலரும் நினைக்கிறார்கள். சமூக நீதிக்கான, நம் வாழ்வுக்கான, நம் வாழ்வியலுக்கான அனைத்து நிலைப்பாடுகளையும் நாம் எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் போதெல்லாம் ஆதிக்க சமூகமாக சனாதன கூட்டம் எதிராக நிற்கிறது. அதை எதிர்கொள்ளும் விதமாக நம் உரிமைகளை கேட்கும் பொழுது நம்மை அடக்குவார்கள். அதற்கு அடங்க மறுப்பதும், நம்மை அரசியல் ரீதியாக ஒடுக்க நினைக்கும் ஆதிக்க வர்க்கத்திடம் அத்துமீறி உரிமை குரல் எழுப்புவதும், போராடும் தோழர்களை சம உரிமைக்காக குரல் கொடுக்கும் மானுட குரல் வலைகளை நசுக்கும் ஆணவ கூட்டத்துக்கு எதிராக திமிரி எழுவதும் நம் அடிமைத்தனத்திற்கு மூலமாக இருப்பது சாதி மதவாத அரசியல் கட்டமைப்பு மட்டுமே. அந்த அரசியல் கட்டமைப்பை நம் மீது அடக்குமுறையாக திணிக்கும் பொழுது அதே அரசியல் கையில் எடுத்து கருத்தியல் ரீதியாக திருப்பி அடி என்பதுதான் அடங்க மறு அத்துமீறு திமிரு எழு திருப்பி அடி எனும் போர் வாசகம். இதை பார்க்கும் நீங்கள் இந்த யூடியூப் சேனல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்த சேனல் என்று நினைக்க வாய்ப்பு உண்டு. மீண்டும் சொல்கிறோம், மக்கள் நலனுக்காக போராடும் தோழர்களோடு துணையாக நிற்பது நம் கடமையாகவேதான். அம்பலவாணன் பேட்டையில் நடக்கும் கொடூரத்திற்கு அரசை நோக்கி நாம் கேள்வி எழுப்புகிறோம். அங்கு நடந்த சம்பவங்கள் முற்றிலுமாக மறைக்கப்பட்டு இரண்டாம் பகுதியில் நடந்த சம்பவங்களை வைத்துக்கொண்டு தலித் மக்களை மீண்டும் மீண்டும் சாதி ரீதியாக கலவரத்தின் மூலமாக அவர்கள் மீது வழக்கு தொடுப்பதும், அவர்களின் உடைமைகள் மீது தாக்குதல் ஏற்படுத்துவதும், அவர்களின் உயிருக்கு அச்சத்தை உண்டாக்குவதும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், தீர விசாரிக்காமல் அரசியல் காரணங்களுக்காக அல்லது அரசியல் சூழ்ச்சியால் மீண்டும் மீண்டும் பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளி கூண்டில் நிறுத்துவது என்பது வேடிக்கையான வெட்கப்பட வேண்டிய செய்தி. ஒவ்வொரு சாதிய சிக்கல்கள் வரும் பொழுதெல்லாம் அது உணர்த்துகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான உரிமை குரலாக நிற்க வேண்டிய அரசு நடுநிலை என்ற மாயையில் தங்களை நிறுத்திக் கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவே அனைத்து முன்னெடுப்புகளையும் நகர்த்துவது தொடர்கிறது. அம்பலவாணன் பேட்டை மக்கள் முதலில் பாதிக்கப்பட்டாலும், அவர்கள் மீது முதலில் தாக்குதல் தொடுக்கப்பட்டு இருந்தாலும் எதிர் தாக்குதலை செய்ததற்காக மன்னிப்பு கேட்கிறார்கள். மண்டியிட்டு தங்களது வேதனைகளை வெளிப்படுத்துகிறார்கள். ஒருபோதும் அவர்கள் உடல் ரீதியாக பதிலுக்கு தாக்கியதை சரி என்று சொன்னதாக ஒரு இடத்தில் கூட இல்லை. அவர்கள் செய்த குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார்கள். அடித்தால் திருப்பி அடிப்பது என்பது கருத்தியல் சார்ந்து இருக்க வேண்டும். உடல் உடைமை உடல் உடைமை சார்ந்து இருந்தால் அதுவும் குற்றம்தான். ஆகவே அம்பலவாணன் பேட்டை மக்கள் திருப்பி அடித்தது என்பது கண்டிக்கக்கூடியது.
அப்படியென்றால் முதலில் தாக்கியவர்கள் மீது நம் கண்டன குரல்களை எழுப்பிமல் இருந்தது ஏன்? இது அனைத்து அரசியல் கட்சிகளையும் நோக்கி நாம் எழுப்பும் கேள்வி. உள்ளபடியே பல சாதிய மோதல்களை பாட்டாளி மக்கள் கட்சி முன் நின்று நடத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. தர்மபுரி நாயக்கன் கொட்டாய் கலவரம் அதற்கு ஒரு சாட்சி. தொடர்ந்து அவர்கள் கலவரத்தை மட்டுமே நம்பி அரசியல் செய்வதை பார்க்க முடிகிறது. இந்தியா முழுவதும் எப்படி பாரதிய ஜனதா கட்சி மதத்தை வைத்து அரசியல் செய்கிறதோ, தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி சாதியை வைத்து அரசியல் செய்கிறது. உண்மையில் இதில் பாதிக்கப்படுவது இந்திய அளவில் இந்துக்களும் தமிழ்நாட்டு அளவில் வன்னியர் மக்களும் தான் இதில் பெருவாரியாக பாதிக்கப்படுகிறது என்கின்ற புரிதல் இல்லாமல் இருப்பதுதான் அதற்கான காரணம். ஆகவேதான் முன்பு துவக்கத்திலே நாம் சொன்னோம், பாதிக்கப்பட்ட மக்களை விட பாதிப்பை ஏற்படுத்தும் மக்களை பாதுகாப்பதுதான் முதன்மையான நோக்கமாக நமக்கு இருக்கிறது. காரணம், அவர்களும் எளிய கூலி தொழிலாளி மக்கள்தான். அவர்களும் அன்றாட காட்சிகளாக தின கூலிகளாக வேலை செய்யும் பின்தங்கிய மக்கள்தான். அப்படியான அப்பாவி மக்களை தலித் மக்களுக்கு எதிராக திசை திருப்பி பல வழக்குகளை பெற்று சிறைக்கு செல்லும் அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் செய்கிறது. அப்படியான சூழ்ச்சியில்தான் கடலூர் குறிஞ்சிப்பாடி அம்பலவாணன் பேட்டை கலவரமும் அடங்கும். தோழர்களே, பாட்டாளி மக்கள் கட்சி மீது, பாரதிய ஜனதா கட்சி மீது நமக்கு தனிப்பட்ட வன்மமோ கோபமோ இல்லை. மக்கள் நலனுக்கு எதிராக மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த அமைப்பாக இருந்தாலும், எந்த தலைவனாக இருந்தாலும் அதை எதிர்த்து களமாடுவது சமத்துவ சகோதரத்துவத்தை கட்டமைக்க போராடும் தோழர்களாகிய நமது கடமை. ஆகவே தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் வாய்மூடி மௌனிகளாக பச்சோந்திகளாக இருக்கிறார்கள். நாம் தேர்தல் அரசியலை கடந்து மக்கள் நலன் அரசியலை முன்னெடுப்பதால் அதை பற்றி எல்லாம் நமக்கு கவலை இல்லை. கடலூர் குறிஞ்சிப்பாடி அம்பலவாணன் பேட்டையில் இருக்கும் இரண்டு தரப்பு மக்களும் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும். அவர்கள் முன் இருக்கும் சிக்கலுக்கு சட்ட ரீதியாக தீர்வை நோக்கி செல்ல வேண்டும். ஒரு நபருக்காக ஒட்டுமொத்த சமூகமும் தங்களை குற்றவாளியாக முன்னிறுத்துவதை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நீதியின் வாயிலாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பது நமது உறுதியான நிலைப்பாடு. ஆகவே நாம் போடும் வீடியோக்களுக்கு கருத்து என்கின்ற பெயரில் தங்களது வன்மத்தை பதிவிடும் தம்பிகளுக்கும் சகோதரர்களுக்கும் ஒன்று கூற விரும்புகின்றோம். நமது முதல் எதிரி சமத்துவமின்மை, நமது முதல் எதிரி மறுக்கப்படும் உரிமைகள், நமது முதல் எதிரி அரசியல் உரிமை மறுக்கப்படும் கட்டமைப்பு, நம் முதல் எதிரி சமூக நீதியை கட்டமைக்க விடாமல் தடுக்கும் கூட்டம். அதையெல்லாம் எதிர்த்து நாம் கருத்தியல் ரீதியாக சண்டை போடாமல் நமக்குள்ளே அடித்துக்கொண்டு பகைத்து கொண்டு எதிர் எதிராக நின்றால் நாம் எதிர்க்க வேண்டியவர்கள் மகிழ்ச்சியோடும் நம் அனைவரையும் மீண்டும் மீண்டும் ஆதிக்க மனோபாவத்துடன் அவர்கள் இன்னும் வீரியமாக செயல்படுவதற்கு நாமே காரணமாக இருந்து விடுவோம். தோழர்களே, அம்பலவாணன் பேட்டையில் நடந்த சம்பவத்தை வைத்து ஒட்டுமொத்த வன்னியர் மக்களையும் குற்றவாளி கூண்டில் நாம் நிறுத்தப் போவதில்லை. அதை உணராமல் அந்த மக்களுக்கு எதிராக நாம் அனைத்து மக்களுக்குமான அரசியலை, சமூக நீதியை கருத்தில் ரீதியாக கட்டமைப்போம். சாதி சாக்கடைக்கு சமமானது, மதம் மலத்திற்கு சமமானது என்கின்ற சிந்தனையோடு நாம் அடுத்த கட்டம் நகர்வோம்.
சாதியும் மதமும் மனிதனை முட்டாளாக்கி நமக்கான உரிமையை மறந்து மூடர்களாக மடையர்களாக ஓடி ஒளிந்து பிழைக்கும் நாடோடி கூட்டங்களாக மாற்றிவிடும். நானும் நீயும் நாமாக மாறும் பொழுது இங்கு சமத்துவம் இயல்பாக பிறந்துவிடும். சாதி சண்டையும் மத சண்டையும் நம்மை பிரிக்கும் என்றால் அந்த இழிவான செயலை இனியும் நாம் செய்யக்கூடாது. மக்கள் நலன் கருதி B B R media. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.